அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 21க்கு பிறகு மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும், மகர ராசிக்காரர்களின் குணங்கள் என்ன, ஜூன் 21க்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் இவர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் என்பது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்கின்றனவோ அப்படி உங்களுடைய மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதும் மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள் என்று கேட்டபடி இருப்பீங்க. சோர்வு அடைய மாட்டீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதல பாதாளத்துக்கு சென்றாலுமே மறுபடியும் வீறிக்கொண்டு எழுந்து நிற்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி இருக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி என்பதால் மனித நேயத்தோடு செயல்பட விரும்பக்கூடியவர்கள். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி வருவதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுகள் உங்கள் பணத்தை நீங்கள் தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கை துணை இடத்துல பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை கலாச்சாரத்தை மிக்கவர்களாக இருப்பாங்க. உங்களிடை விடவும் நிதானமாகவும் யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிப்பாங்க. வாக்கு சாதுரியம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையில் மத்திய பகுதியில் சொந்த வீடு தொழில் இறங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஈடுபட்டு லாபத்தை சம்பாதிப்பீங்க. எங்கு பணம் புகழ் என்று சேர்ந்து கிடக்குமோ அங்கு வேலை செய்ய விரும்புவீங்க. உயர் பதவி யோகம் உண்டாகும். சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு விதமான செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு இந்த நாள் வரை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவும் நன்மை தருவதாகவும் இருக்கு. சனியின் பூர்வ ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவோரும் மிகவும் விரும்பியது கிடைக்கும். கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு மகர கடல் என்று அழைக்கப்படுது. உங்களுக்கு பாற்கடலில் மகாவிஷ்ணு சயன கோலத்தில் கொண்டிருக்கார். எனவே சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளை வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் ஆழமான உண்மையான அன்பை பெறும் இடத்தில் நீங்கள் இருந்தால் அவர்கள் உங்கள் அன்பை உங்களுடன் ஆளுமையின்றி வெளிப்படுத்துவ உணரும் போது உண்மையில் அவர்களை உங்களால் நேசிக்காமல் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள். எனவே தாங்கள் திட்டமிட்டபடி எல்லாமே நடக்க அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வாங்க. இதனால் தான் ஒரு விஷயம் என்று யாராவது மகர ராசிக்காரர்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. காலப்போக்கில் மகர ராசிக்காரர்கள் தங்கள் துணைக்கு அர்ப்பணிப்பானவர்கள் என்பதாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவர்களுடைய காதலுக்கு நீங்கள் தகுதியானவர்கள் என்று ஒரு முறை நினைத்து விட்டால் உங்களை பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள், தைரியமானவர்கள். இவர்களுடைய ஆழ்மன விருப்பங்களை அடைய சத்தமில்லாமல் கடினமாக உழைப்பார்கள். மகரம் தங்களுடன் தன் குடும்பத்தை சேர்த்தே உயர்த்துவார்கள் என்றால் அவர்களுக்கு எப்பொழுதும் லட்சியங்களும் கனவுகளும் அதிகமாகவே இருக்கு. அதே சமயம் அவர்கள் நேசிக்கும் மனிதர்களை தன் வருமானத்தால் காப்பாற்றவும் ஆதரளிக்கவும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்குது. வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு மந்தமான சூழலில் இருக்கிறதே என்று சிலர் வருத்தம் கொள்வீங்க. இனி கவலையை விட வேண்டியது. மிக லாபகரமான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அது தொழில், வியாபாரம் மற்றும் உயர்கல்வி சம்பந்தமாக இருக்கும். சிலருக்கு பணி சம்பந்தமான வெளிநாட்டு தொடர்பு மற்றும் தகவல் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு குடும்ப நலன் கருதி வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து உள்நாட்டிற்குள்ளே பணி செய்யும் வாய்ப்புகள் உருவாகும். பெண்களுக்கு இது தவிர இருந்து வந்த விவரங்கள் மாற்றி சேமிப்புகள் உருவாகும் நிலை உருவாகலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதாலும் வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிறிய அளவில் உடல்நல குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றலாம். மனதில் அடிக்கடி இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அலுவலகத்தில் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சில சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வாரத்தில் குடும்பத்தாருடன் சிறப்பாக நீங்கள் கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நேரத்தை செலவிடவும் அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான விஷயத்தில் நிதி மேம்படும், லாபமும் கிடைக்கும். உங்களின் சேமிப்புக்குள் உங்களின் வகைகளை நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு பெரிய சொத்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் குடும்ப தொடர்பான சிக்கலில் இருந்து வெளிவர இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது.
சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து பணவரவை பெருக்குவீங்க. எதிர்கால நன்மைக்காக பொருளாதார சேமிப்பை உயர்த்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகள் வாங்குவீங்க. ஆயுள் காப்பீட்டில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. தனியார் ஊழியர்கள் உழைப்பின் மகத்துவத்தை முதலாளிகளுக்கு உணர்த்துவாங்க. சுக்கிரனின் 6 இடத்துல இருப்பதால் கலைத்துறையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறையில் தொழிலாளர்கள் கொஞ்சம் சிரமத்தை எதிர்நோக்குவாங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. நரம் சம்பந்தப்பட்ட வியாதிகளின் பாதிப்பை ஏற்படுத்தும். கேது 9வது இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென செலவுகளுக்கான பணத்தை நீங்கள் தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய நிதானமான யோசித்து செயல்படுவராக இருப்பாங்க. வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் நீங்கள் செயல்படுத்துவீங்க. வாக்கு சாதுரியம் பெற்றிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை பொறுமையான நபர்களாக இருப்பாங்க. தங்களுக்கு தேவையானதை அடைவதற்கு மட்டுமல்ல, மற்றவர்களை புரிந்து கொள்வதிலும் அதிக அளவு பொறுமையை கடைபிடிப்பாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும் நேரம் என்பதை புரிந்து வைத்திருப்பாங்க. இவர்கள் ஏதாவது அடைய மிக அரிதாகவே அவசரம் காட்டுவாங்க. மகர ராசிக்காரர்கள் தங்கள் உறவுகளில் பொறுமையை கடைபிடிப்பாங்க. கடினமான சூழ்நிலைகளில் கூட உங்களுடன் முன்னின்று நல்ல காலம் வரும் என்று நம்பிக்கையுடன் காத்திருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.